நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. கலசலிங்கம் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்குது. இப்போ நம்ம சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய பேர் போயிருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு இழப்பு. ஏன் அப்படின்னா முக்கியமான வேலை வாய்ப்புலாம் நம்ம போடுவோம். அது வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இதில் என்ன போடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுதான் அவங்களுக்கு வந்து இழப்பு. எங்களுக்கு இந்த எந்த விதமான இழப்புகளும் கிடையாது. அதனால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு வரும்போது இது உண்மையா இல்லை ஃபேக்கா அப்படிங்கிறத நம்ம சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கலசலிங்கம் பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் ஆண் பெண் யாருனாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சரிங்க சரிங்களா? பல்வேறு பணியிடங்கள் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்புனா போதுமானது. சரிங்களா? உங்கள் ரெஸ்யூமே மெயில் அனுப்புனா போதும், உடனடியாக உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு உங்களை வந்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிடுவாங்க. அருமையான வேலைவாய்ப்பு. அங்கேயே தங்குற வசதி மற்றும் சாப்பாடு வசதி எல்லாமே கிடைக்குது. அதனால் இப்போ இப்போதைக்கு நிறைய பேர் வந்து கோர்ட் எக்ஸாம் எழுதிட்டு வேலை கிடைக்காம இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்பை பெற்றுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இது வந்து பாதுகாப்பான ஒரு இடம். உங்களுக்கு வந்து கரெக்டாக சூட்டபுளாக வந்து அமைஞ்சிரும். பல்வேறு பணியிடங்கள் வந்து இருக்குது. இது தெளிவாக நம்ம இதை பார்க்கலாம். கலசலிங்கம் மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணன் கோயில் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து இருக்குதுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் வந்து இந்த காலேஜ் வந்து இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ப்ரொஃபஸர், அதாவது பணியிடங்கள், ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் இல்லாத பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதை வந்து பார்த்துக்குங்க. மெடிக்கல் ரிலேட்டடான நிறைய போஸ்டிங் வந்து இது வந்து இருக்குது. குவார்ட்டர்ஸ் ஃபெசிலிட்டிலாம் அந்த கேம்பஸ்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூலும் அந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Qualification and experience as per N M C நார்ம்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் nursing superintendent, nursing supervisor, staff nurse, I C U technicians, non clinical O T technician, M R D technician, அதுக்கு மேலே radiographer, biomedical engineering, audiologist, pharmacist, rural urban medical officer, சரிங்களா, medical record officer manager, administrative officer, P R O, senior assistant, junior assistant, chief librarian, assistant librarian, library attendant, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா office assistant. இந்த போஸ்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா கால்பர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், என்ன தகுதி, எவ்வளோ சேல்ரி, எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே இருக்கிற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு வந்து seven three nine double seven six zero seven five nine அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. முதல்ல கேட்டுட்டு என்ன போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன், எ எவ்வளோ சேல்ரி, தங்குற இடம், சாப்பாடு இது எப்படி இருக்கும், சேல்ரி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாட்டி கேட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அந்த recruitment at K L U dot A C dot I N அப்படிங்கிற அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ரிசியூமை வந்து ஒரு டென் டேஸில் வந்து நீங்கள் மெயில் அனுப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு தயவுசெய்து வேலை இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.